உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
magaram rasi
ஒரு மர்மமான ராசி. magaram வந்து எப்பவும் சிகரத்தோட ஆசைப்படுற ராசி. ஆனால் வாயை திறந்து பேச மாட்டாங்க. பிரச்சனைன்னு வந்துட்டா அந்த ஆமை ஓட்டுக்குள்ளே சுருங்குற மாதிரி சுருங்கிக்கிருவாங்க.
பொதுவாக அவங்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ம் இவங்க வாழ்க்கையில் ஒரு நல்லவங்க கூட இருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவங்க எல்லாரையும் என்னென்ன செய்யணுமோ எல்லாம் மெட்டிகுலஸாக பிளானிங், அப்படி நுண் அறிவு உடையவர்கள். நுட்பமாக திட்டமிடுவாங்க. இவங்க மூளைக்குள்ளே என்ன நினைக்கிறாங்கன்னே வெளியே தெரியாது. உணவு தூக்கமெல்லாம் பொருட்படுத்தாமல் வேலை பார்ப்பாங்க.
ம்.
அதனால இவங்களுக்கு வந்து கல்லீரல், ஜீரண கோளாறுகள் இதெல்லாம் வரும். மூணு மணிக்கு சாப்பிடுவாங்க, பதினோரு மணிக்கு ரொம்ப சாப்பிட முடியாது.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க பேராசிரியர் திருமதி ராஜேஸ்வரி அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
magaram rasi, இந்த ராசிக்காரங்களை பத்தி சொல்லுங்க. இவங்க குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
ஒரு மர்மமான ராசி
ம்.
magaram வந்து எப்பவும் சிகரத்தோட ஆசைப்படுற ராசி. ஆனால் வாயை திறந்து பேச மாட்டாங்க. அதுக்கான ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளானிங் எல்லாம் மனசுக்குள்ளேயே நடத்துவாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. கிட்டத்தட்ட விருச்சிகம் மாதிரி.
ஓகே. ம்.
ஆனால் என்ன, விருச்சிகம் வந்து மனசுக்குள்ளே வச்சு உலட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, எங்கேயாவது வன்மம் வச்சு அடிப்பாங்க.
ம்.
யாராவது வச்சு அடிச்சுட்டு இவங்க வந்து இந்த மொட்டைக்கடதாசி எழுதி போடுறதெல்லாம் விருச்சிகம் பண்ணுவாங்க.
ம்.
இவங்க அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. இவங்க அதில் தலையிடவே மாட்டாங்க. ஆனால் யாரையாவது வச்சு அடித்து காலி பண்ணிடுவாங்க எதிரியை. எதிரியை நேருக்கு நேர் ஃபேஸ் பண்ண மாட்டாங்க மகர ராசி.
ஓகே.
பிரச்சனைன்னு வந்துட்டால் அந்த ஆமை ஓட்டுக்குள்ளே சுருங்குற மாதிரி சுருங்கிக்கிருவாங்க. தனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி. அப்படி இந்த இனி இந்த விருச்சகம் இதிலிருந்து போக போக இருக்கிற ராசிகள்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி கேரக்டர் தான் இருக்கும்.
ம்.
ஓப்பன் மைண்டடாக இருக்க மாட்டாங்க. இன்ட்ரோவர்ட்ஸாக அப்படி தான் மனசுக்குள்ளே வச்சுக்கிறது அந்த மாதிரி இருப்பாங்க. magara rasi வந்து கரியர் ஓரியன்ட் ராசி. எப்பவும் வேலை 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 வேலைன்னு வேலைக்கு தான் ரொம்ப நேரம் செலவழிப்பாங்களே தவிர தன்னுடைய பர்சனல் லைஃபு அதுக்கெல்லாம் அவங்களுக்கு அதிக நேரம் இருக்காது. அவங்க ரொம்ப வெள்ளை மாளிகையில் போய் நம்ம இருக்கணும்னு நினச்சி ஒரு
ம்.
குறிக்கோள் வச்சுக்கிடுவாங்க.
ஓகே.
குறிக்கோள் வச்சுக்கிட்டு அதை வெளியே சொன்னால் எல்லோரும் சிரிப்பாங்கல்ல, அதனால் வெளியே சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
அதை மனசில் வச்சுக்கிட்டே ஒரு பிளான் போட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
ம்.
குடும்பத்து மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஆனால் என்ன, அது வந்து ஒரு சந்திரன் சனி காம்பினேஷன் அங்கே வரும் இந்த திருவோண நட்சத்திரத்துக்கெலாம்.
ம்.
இப்போ நம்ம ரஜினிகாந்த் இருக்கார்ல, பொசுக்கு பொசுக்குன்னு இமயமலைக்கு ஓடி போயிடுறாருல, அப்புறம் அந்த படம் வரும்போது மட்டும் வந்து எதையாவது பேசுவார்.
ஆமாம். ஆமாங்க. ஆ.
படம் நல்லா ஓடுன உடனே டபக்குன்னு கிளம்பிடுவார். அதுதான் கரியர் ஓரியன்டுன்றது. தான் வேலை, தான் வருமானம், தான் சம்பாத்தியம், தான் குடும்பம், அந்த மாதிரி இருப்பாங்க.
அந்த மாதிரி.
மற்றபடி வந்து மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு பொது நலம் அப்படின்லாம் வெளியில் வரமாட்டாங்க பெரும்பாலும். ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு ஓப்பன் மைண்டாக, ஓப்பன் ஹார்ட்டாக, அப்படியா அங்கே ஒரு பிரச்சனையாக சரிவா என்னன்னு போய் பேசுவோம், வைப்போம், தீர்த்து வைப்போம் அப்படின்லாம் வரமாட்டாங்க. அப்படியா என்னன்னு நாலு பேரை கூப்பிட்டு வச்சு கதை கேட்பாங்க.
ஓகே. ம்.
அடுத்த ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிருவாங்களே தவிர அந்த சம்மந்தப்பட்டவங்கக்கிட்ட கூட பேசி தெரிஞ்சுக்க மாட்டாங்க. நம்ம அதில் தலையிடக்கூடாது, அதுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சரி அப்போ வாயை மூடிக்கிட்டு போ, அதுவும் போக மாட்டாங்க. ரெண்டு பேரும் கூப்பிட்டு வச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு அவங்கள காப்பி பலகாரம்லாம் கொடுத்து கதை கேட்பாங்க.
ஓகே.
அப்படி ஒரு ராசி. ம்
ஸோ இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதுக்கு முன்னாடி அவங்க ராசிநாதன் யார் மேம்?
ஆ சனி.
சனி பகவான். ஓகே.
சனியிலேயே எப்படி மேஷ விருச்சிகத்துக்கு வித்தியாசம் இருக்கோ, ரிஷபந்துலாமுக்கு வித்தியாசம் இருக்கோ, அதே மாதிரி இந்த மகர கும்பத்துக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ம். ஓகே. ம்.
இந்த மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம். ம். ஆனால் ராசிநாதன் ஒரே ராசிநாதன் தான்.
ஒரே ராசிநாதன் தான்.
ஓகே. இப்போ மகர ராசியினர் பொதுவாக அவங்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் மேம்?
ம் நல்லாயிருக்கும்.
ம்.
அவங்க வந்து ரொம்ப நிதானமாக லவ் பண்ணுவாங்க, ரொம்ப நிதானமாக பிளான் பண்ணுவாங்க. ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவாங்க. அவங்களுடைய குறிக்கோள் வந்து சக்ஸஸ் தான்.
ம்.
அதுக்காக எவ்வளவு வேணாலும் என்ன வேலை வேணாலும் பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
ரெண்டு பேர் கூட ச சண்டையை மூட்டி விரட்டி விடுவாங்க. ரெண்டு பேரை புதுசாக ஃப்ரெண்டு பிடிப்பாங்க, இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும்னு.
ம்.
என்னென்ன செய்யணுமோ எல்லாம் மெட்டிகுலஸாக பிளானிங். அப்படி நுண் அறிவு உடையவர்கள். ஏன்னா நுட்பமாக திட்டமிடுவாங்க. இவங்க மூளைக்குள்ளே என்ன நினைக்கிறாங்கன்னே வெளியே தெரியாது.
ஓகே. ம்.
ஆனால் எல்லார் மேலேயும் பாசமாக இருப்பாங்க, எல்லாரையும் சந்தேகப்படுவாங்க.
ம். ம்.
பெத்ததாயை கூட சந்தேகப்படுற ராசி எதுன்னா அது மகர ராசி தான்.
magaram rasi.
நம்மளை விட நம்ம அண்ணனுக்கு நிறையா சொத்து கொடுத்துட்டாங்களோ, நம்ம தங்கச்சிக்கு எதுவும் கூடுதலாக நகை கொடுத்துட்டாங்களோ நம்ம அம்மா, இப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து எல்லார் மேலேயும் இருக்கும்.
ஓகே. ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு ராசி. அவங்களுக்கு எந்த ஒரு முடிவும் சட்டுன்னு வரமாட்டாங்க. ஆனால் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஆள் பேச பேச மனசுக்குள்ளே நோ ஆர்கியூமெண்ட்ஸ், அவங்களுக்கு ஒன்லி ஜட்ஜ்மெண்ட்டு தான். நீதிபதி தான்.
ம்.
இப்போ நம்ம சனி ராசியை நீதிபதின்றோம்ல, அது இவங்களுக்கு தான் நூறு சதவீதம்.
ம். ம்.
ஒரு ஆள் பேசும்போது கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் மனசுக்குள்ளே இவன் வந்து ஏதோ ஒன்று எதிர்பார்த்து நம்மகிட்ட பேசுகிறான், இவன் ஒரு சுய லாபத்துக்காக வந்து நம்மளை புகழ்ந்துக்கிட்டு இருக்கான், புகழ்ச்சிக்கு மயங்குவாங்க. புகழும்போது இப்படி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கேட்டுக்கிட்டே இருந்துட்டு கடைசியில் நம்ம என்ன ஜட்ஜ்மெண்ட் எழுதியிருப்பாங்கன்னா, இவன் வந்து பேசுகிறதெல்லாம் பொய், இவன் சுய லாபத்துக்காக நம்மகிட்ட வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னு மனசுக்குள்ளே ஒரு முடிவு பண்ணிடுவாங்க.
ஆ, துல்லியமாக இருக்கும் அவங்க ஜட்ஜ்மெண்ட்டு.
பல நேரங்களில் துல்லியமாக இருக்கும், ஆனால் பல நேரங்களில் அது தப்பாகவும் போகும்.
ஓகே. ம்.
அவங்க ஜாதகத்தில் என்ன கிரகம் அந்த இடத்துல இருக்குது பார்க்குதுன்றதை பொறுத்து தான்.
இப்போ குரு பார்வை இருந்துச்சுன்னா இவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும்.
Okay ma'am.
என்ன பண்ணுவாங்கன்னா, டைம் கொடுக்காம அவங்கக்கிட்ட பேசி என்ன எதனால் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காம டிஸ்கஸ் பண்ணாமல் ஜட்ஜ்மெண்ட் எழுதிக்கிட்டே போவாங்க. They are ஜட்ஜ்மெண்டல்.
ம்.
அதுதான் நிறைய தவறான முடிவுகளுக்கு எடுக்கிறதுக்கு காரணம் இவங்களுடைய அவசரமான ஜட்ஜ்மெண்ட் தான்.
ஓகே. ம்.
எடுத்தெடுப்பில் வந்து இவங்க பொல்லாதவங்க, அவங்க நல்லவங்க அப்படின்றது. அப்புறம் இன்னைக்கு நல்லவங்கன்றவங்க நாளைக்கு இவங்களும் பொல்லாதவங்கன்றவாங்க. இவங்க வாழ்க்கையில் ஒரு நல்லவங்க கூட இருக்க மாட்டாங்க.
ஓகே.
காரணம் என்னென்னா, அவங்க எல்லாரையும் இந்த இது நீதி தராசில் இட்டு பார்க்குறனால எல்லா மனிதர்கள்ட்டையும் ஏதாவது ஒரு சின்ன குறை இருக்கும்.
ம்.
ஆனால் இவங்களுக்கு அந்த குறை மட்டுமே பூதாகரமாக தெரியும்.
ஓகே. ம்.
அதை பூதாகரமாக்கி இவங்க பொல்லாதவங்க, அவங்க பொல்லாதவங்க, அவங்க பொல்லாதவங்க அப்படின்ற மாதிரி ஒரு எல்லாருமே பொல்லாதவங்கன்ற மாதிரி ஒரு லிஸ்ட்டில் வச்சுருவாங்க.
ஓகே.
இவங்களுக்கு ஆத்மார்த்தமான நண்பர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க மனைவி மக்கள் கூட அவங்கள விட்டு வெளியே தள்ளி தான் நிற்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம எதுவும் பேச வேண்டாம், எதையாவது சொல்லுவாங்க, நமக்கு நல்லா செய்கிறாங்க, செய் அது போதும்ல, எதுக்கு நம்ம போய் அவங்கக்கிட்ட நீங்கள் இது செய்கிறது தப்பு வை அப்படின்னு சொல்லணுன்ட்டு எல்லாரும் ஒதுங்கி இருந்துக்கிடுவாங்க.
ம்.
ஆனால் பே பிள்ளை வளர்க்குறதுல, மனைவியை பார்த்துக்கிறதுல, அம்மாவை பார்த்துக்கிறதுல, அக்கா தங்கச்சிக்கு செய்கிறது, அண்ணன் தம்பிக்கு செய்கிறது, நண்பர்களுக்கு செய்கிறது எல்லாம் தாராளமாக அப்படி உள்ளார்ந்த பாசத்தோடு செய்வாங்க. செய்துட்டு மறுநாளே இவங்க எல்லாரும் எனக்கு எதிரி அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க.
ஓகே.
அவங்களுக்குள்ள அந்த ஒரு தடுமாற்றம், சனின்றனால ஒரு பயம் இருக்கும்.
ம். ம்.
இன்னொன்று, இவங்க வந்து ஆள் அடிமை. இவங்க பெரிய பணக்காரவங்களா பதவியிலெல்லாம் இருந்தாலும் கூட இவங்க இவங்களுக்குள்ள வந்து ஒரு அடிமை புத்தி தான் இருக்கும்.
ஓகே மேம்.
அடிமை புத்தினா யாருக்காவது வேலை பார்க்கணும், அல்லது நிறைய பிஸ்னஸ் கூட பண்ணலாம், நிறைய திறமைகள் இருக்கலாம்.
ம்.
ஆனால் ஏதாவது ஒரு வேலையை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த வேலையை இன்னைக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு நைட்டெல்லாம் உட்காந்து முழு முடி முடிச்சு அந்த வேலையை முடிப்பாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு புக்கு வாசிக்கணும்னு வச்சுக்கோங்க, ஏதோ அந்த புக்குக்கு நம்ம அடிமைப்பட்டிருக்கிற மாதிரி அந்த புக்கை வாசித்து முடிச்சுட்டு தான் படுக்கணும்னு கண்ணில் விளக்கண்ணியை ஊற்றிக்கிட்டு உட்காந்து படிப்பாங்க.
ம். ஓகே. ம்.
அப்படி ஒரு கமிட்மெண்ட். இன்னொன்று மகர ராசிட்ட உள்ள ஒரு பெஸ்ட் திங் என்னென்னா, ரொம்ப நீட்னஸ், டிசிப்ளின் அதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. இந்த சேர் இப்படி இருக்கணும்னா இப்படி தான் இருக்கணும் எப்பவும், அது கொஞ்சம் கூட ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் விலகிடக்கூடாது. இந்த பொருள் இங்கே இருக்கணும்னா அங்கே தான் இருக்கணும்.
ம்.
வீட்டில் ஒரு அழுக்கு குடைக்குள்ளே ஒரு துணி இருக்கக்கூடாது. டெய்லி துவைச்சி எல்லாம் அயன் பண்ணி மடிச்சு இருக்கணும். இந்த சேரில் அழுக்கு துணி, அந்த சேரில் துவைச்ச துணி அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாம் வெல் டிசிப்ளின்டாக, நீட்லி மெயின்டைன்டாக, அப்புறம் பங்க்சுவலாக அந்த டைமுனா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அவங்க வெளியே வந்து நின்றுவாங்க. கடகடன்னு எல்லாரும் பூட்டிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அவங்க கூட வந்து நின்றணும். அந்த மாதிரி வந்து ரொம்ப தான் சொல்லிட்டா தான் சொன்னதை எல்லாரும் அப்படியே கேட்கணும், எதுவுமே மாறக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளினேரியன், நீட்னஸ் ரொம்ப மெயின்டைன் பண்ணுவாங்க.
ஒரு விஷயம் எழுதுறதா இருந்தால் கூட அதில் பல கலர்கள் பயன்படுத்தி சுற்றி டபுள் லைன் போட்டு அப்படியெல்லாம் எழுதுவாங்கல்ல, அது வந்து மகர ராசிக்காரங்க தான்.
ஓகே. ஆ, ஆமாம் மேம்.
அது மேலே ஒரு கலரில் எழுதுவாங்க, நடுவில் ரெண்டு கலர் போடுவாங்க, அதில் சின்ன பூப்படம் போடுவாங்க.
ம் ம்.
அவங்களுக்கு கலை உணர்ச்சியெல்லாம் நிறையா இருக்கும். அதை செய்வாங்க. அதை வந்து ஒரு பத்து பேர் பாராட்டணும், ஆ நல்லா இருக்கு அப்படின்ட்டு போனோம்னா அவங்களுக்கு வந்து நீ எனிமி, என்னைய பாராட்ட உனக்கு மனசு வரல அப்படின்னு எழுதி வச்சுக்கிடுவாங்க. ஆகா ஓஹோ சூப்பர்னு சொன்னால் அவங்களுக்கு அன்னைக்கு ஒரு ஏதாவது ஒரு கிஃப்ட் கிடைக்கும்.
ஆ. ஓகே.
இவ்வளோதான். ஒரு பக்கம் பார்த்தா ஒரு பக்குவப்படாத ராசி.
ம்.
ஏன்னா கும்பம் வந்து அதிக பக்குவப்பட்டது, அதுக்காக நான் கம்பேரிசனுக்கு சொல்கிறேன்.
ஓகே. ம்
ஒரு பக்கம் பார்த்தா ஒரு குழந்தை ராசி மாதிரி ரொம்ப எதிர்பார்ப்பு, புகழணும், கொஞ்சணும், நம்மளை குழந்தை மாதிரி தூக்கி கொஞ்சணும், பாராட்டணும்னு நினைப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா அப்படியே ரிஜிடாக எனக்கும் உனக்கும் நிகர் கிடையாது, நான் ஒன்பதாவது படிக்கட்டில் நிற்கிறேன், நீ முதலாம் படிக்கட்டில் தான் நிற்கிறாய், இன்னும் நீ ஏறி எட்டு படிக்கட்டு வர வேண்டும் அப்படின்ற மாதிரி அங்கே போய் நின்றுக்கிட்டு இப்படி நிற்பாங்க.
ம். ஓகே. ம்.
அந்த மாதிரி ஒரு பக்கம் ஒரு சுயலாபம், இன்னொரு பக்கம் அன்பு பாசம், இன்னொரு பக்கம் சந்தேகம், வெறுப்பு, வன்மம், இப்படி ஒரு கலவையான ஒரு ராசி வந்து மகர ராசி.
ஓகே. இவங்களுக்கான தொழில் எந்த மாதிரி தொழிலாக இருக்கும் மேம்?
இவங்க பெரிய அதிகாரியா பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் அந்த இடத்துல இவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
சனி ராசின்றனால ஏதாவது ஒரு இடத்துல வந்து இப்போ ஒரு இன்ஜினியர்னு வச்சுக்கோங்க, அவர் பெரிய இன்ஜினியர், ஏசி காரில் போய் இறங்குவார். ஆனால் சைட்டில் வந்து மேலே ஏறி அங்கங்கே இந்த வெயிலில் நின்று பார்ப்பாங்கல்ல, வேர்த்து வடியும்ல, அந்த மாதிரி ஒரு வேலை இவங்களுக்கு.
Yes ma'am. ஆமாம். ஓகே.
இவ அந்த மாதிரி வந்து இவங்க பெரிய நாலஞ்சு பிஸ்னஸ் வச்சுருப்பாங்க. எல்லா இடத்துக்கும் போய் அலையணும், அங்கே வந்து அந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே சுற்றி பார்க்கணும். அப்போ அவங்களுக்கு வேர்க்கும், தூசி புகை இதெல்லாம் படும். இந்த மாதிரி ஒரு தானும் சேர்ந்து பத்தோட பதினொன்னா இருந்து வேலை பார்ப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு அடிமைத்தனமும் ஒரு வேலை பார்க்குற ஒரு பணியாள் நேச்சர் இவங்களுக்கு இருக்கும்.
ஓகே.
பெரிய முதலாளியாக இருப்பாங்க, நல்ல சிறந்த நிர்வாகியாக இருப்பாங்க, பெரிய பெரிய அதிகாரியாக இருப்பாங்க. ஆனாலும் அவங்க வந்து ஒரு பத்தோட பதினொன்னா நின்று வேலை பார்க்கக்கூடிய ஒரு எளிமையும் இருக்கும். ஏன்னா அந்த டயத்துக்கு முடிக்கணும் அப்படின்னும் போது இவங்க அந்த இடத்துல ஸ்பாட்டில் வந்து நின்று எல்லாரையும் வேலை வாங்கி இவங்களும் வேலை பார்க்குற மாதிரியே இருந்து வேலையை கரெக்டாக அந்த டைமுக்கு முடிச்சிருவாங்க.
ஓகே. இவங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் என்னவாக இருக்கும் மேம்?
வெளியே தெரியாத நோய்கள் தான் வரும்.
ஓகே. ம்.
பெரும்பாலும் இவங்களுக்கு இந்த முழங்கால் வலி வரும்.
ம்.
அப்புறம் வந்து நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய், கல்லீரல் சம்மந்தப்பட்டது, ரொம்ப அலைச்சல் அதெல்லாம் இருக்கும் அவங்களுக்கு. இவங்க ரொம்ப அந்த உணவு தூக்கமெல்லாம் பொருட்படுத்தாமல் வேலை பார்ப்பாங்க.
ஓகே. ம்.
அதனால இவங்களுக்கு வந்து கல்லீரல், ஜீரண கோளாறுகள் இதெல்லாம் வரும். மூணு மணிக்கு சாப்பிடுவாங்க, பதினோரு மணிக்கு ரொம்ப சாப்பிட முடியாது. கன்சம்ஷன் குறைவாக இருக்கும், கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் நேரங்கட்ட நேரத்திலேயே இவங்களுக்கு சாப்பிட அமையும்.
ம்.
இவங்களுக்கு வந்து துணிமணி நகை நட்டு எல்லாம் இருக்கும். ஆனால் இவங்க வேலை பார்க்குற இடத்துல நகை நட்டு போட்டுட்டு போகக்கூடாதுன்ற மாதிரி இருக்கும், அல்லது இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு தான் போடணுன்னு இருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி இந்த உணவும் நேர நேரத்துக்கு சாப்பிட முடியாது. ஒரு அனுபவிக்க கொடுத்து வைக்காத ராசியோ, எல்லாம் இருந்தும் அனுபவிக்க கொடுத்து வைக்காத ஒரு ராசியோன்னு சிலர் வந்து இருப்பாங்க.
ம்.
எல்லாருக்கும் அப்படி இல்லை, சிலருக்கு அப்படி இருக்கும்.